அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு கலிகாலம், யார் வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் வனிதா மாதிரி யாருமே மாற முடியாது. நேற்று வரையும் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவா தப்பு தப்பாக பேசினது, நிக்சனோட வந்து பார்த்தீங்கன்னா இது வேற லெவலில் வந்து ஒரு தப்பாக நான் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே பூர்ணிமாவோட நின்று ஃபோட்டோ எடுத்து போடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா வனிதாவோட ஒரு கேவலமான இது. நீங்கள் இந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரியும். அது வந்து அதோட ரிவ்யூவில் சொல்லுது, இந்த மாதிரி ஒரு அக்கா ஒரு தம்பி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பழகலாமா, அவங்க ஒன்றா பெட்டில் படுத்து புரள்றது அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே வார்த்தையை சொல்லுது, பெட்டில் படுத்து புரள்றது இதெல்லாம் வந்து இது பண்ணுறா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிக்சனை கவுக்கிறதுக்கு பூர்ணிமா பண்ணுற பிளானு. நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சு பூர்ணிமாட்டேருந்து தப்பிச்சு வந்தால் தான் அவன் கேம் வந்து விளையாட முடியும். நிக்சனை கவுக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இப்படிலாம் பண்ணுறா, நிக்சனோட மடியில் படுக்கிறது, பெட்டில் இது பண்ணுறது, இது எல்லாமே அப்படியெல்லாம் கேவலமாக பேசிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே பூர்ணிமாவோட நின்று ஃபோட்டோ போட்டு பார்த்தீங்களா நாங்கள் வந்து பூர்ணிமாவோட ஃபோட்டோ எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெக்கமே இல்லாமல் ட்வீட் போட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிக்சனோட ஃபோட்டோ எடுத்திருக்கு, சரணுக்கிரமோட ஃபோட்டோ எடுத்திருக்கு. என்னதான் ஒரு இதெல்லாம் ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா படி கேவலமாக ஒரு லெவலுக்கு மேலே கீழே இறங்கி பேசி திருப்பி அவனோட இன்னும் எப்படி தான் ஃபோட்டோ போடுன்னு தெரில. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா விசித்ராவை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக கேவலமாக பேசியிருக்கு. இந்த மாதிரி தினேஷுடைய பர்சனல் லைஃப் பற்றியெல்லாம் வந்து விசித்ரா பேசிட்டாங்க, அவங்கெல்லாம் எப்படி பேசலாம், அவங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசினா அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து இதாக பேசிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி விசித்ராமோட இதே மாதிரி நின்று ஒரு ஃபோட்டோ போடும். நம்மளும் பேசணும், நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு, காஜி நிக்சன் Gaji Poornima அதெல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சொன்னதாக இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு வந்து இதாக போகலை. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே வந்து போய் நிக்சனை வீழ்த்துறதுக்காக பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவங்க கூட போய் இந்த மாதிரிலாம் பண்ணி அது பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் சொல்லி அந்த மாதிரி பேசிட்டு நீ கடைசியில் போய் இப்படி எடுத்து ஃபோட்டோ போடுற அப்படின்னா உன்னைய மாதிரி ஒரு குழப்பம் பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களை. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.